விஜய் தன்னுடைய பிரச்சாரத்தை இன்று சனிக்கிழமை திருச்சியிலிருந்து துவங்கி இருக்கிறார். ஏன் திருச்சியை தேர்ந்தெடுத்தேன்னு அவர் சொல்கிறாரு. அண்ணாதுரை இங்கே, எம்ஜிஆர் இங்கே வந்து கூட்டம்லாம் போட்டாராம் முதல்ல. அண்ணாதுரையும் அந்த மாதிரி திருச்சியை தேர்வு செய்தார். அதனால் தான் எம்ஜிஆரும் அண்ணாதுரையும் தேர்வு செய்த அந்த திருச்சியை முதல் பிரச்சாரத்துக்கு நான் தேர்வு செய்தேன் அப்படின்னு ஈவே ராமசாமி ட்ராக்கில் இருந்து மாறி இப்போ எம்ஜிஆர் ட்ராக்குக்கும் அண்ணாதுரை ட்ராக்குக்கும் வந்து அந்த காரணத்தை சொல்லியிருக்கிறார். கூட்டம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சியே அதிர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு கூட்டம். இந்த வீடியோவை பாருங்க. ஆக இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மக்கள் கூட்டம் எல்லாம் அவ்வளவு கூட்டம். இது வந்து 1000 ரூபா கொடுத்து கூட்டல. எல்லா கட்சியும் அரசியல் கட்சி பூரா எவனுக்கும் கூட்டம் வர்றதில்லை, 1000 ரூபா கொடுத்து தான் கூப்பிட்றான். இப்போ எடப்பாடிக்கு மட்டும் கொஞ்சம் கூட்டம் வந்தது. ஆனால் இவருக்கு வந்தது முழுக்க முழுக்க அவருடைய ரசிகர்கள் கூட்டம். அவங்க ஒரு ரூபா யாருக்கும் கொடுக்கல, அவங்களா உணர்வுபூர்வமாக வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய நாங்கள் எடுத்த செய்தியில் எங்களுக்கு கிடைத்தது. காசு கொடுத்து கூப்பிட்டலை. உண்மையை சொல்லணும்ல, விஜய்னா விஜயை தாக்கிக்கிட்டே இருக்க முடியாது. விஜய் பக்கம் நல்லது இருந்தால் நாங்கள் சொல்லித்தான் ஆகணும். அதனால் கூட்டம் மிகப்பெரிய கூட்டம், எதிர்பாராத கூட்டம். ப. சிதம்பரம் ஏர்போர்ட்லேருந்து வந்திருக்கார். நெரிசலில் மாட்டிக்கிட்டார். அப்படியே நெரிசலில் காரில் போகும்போதே யோசிக்கிறாராம், என்னப்பா இது இவ்வளோ கூட்டம் கூடுத, திமுகவை விட்டு விஜயை எப்படி பிடிக்கலாம், இன்னுமே நம்ம ராஜ்யசபா எம்பி ஆகணும், நம்ம பையன் லோக்சபா எம்பி ஆகணும், இந்த நிலைமை நீடித்தால் நம்ம பையன் சிவகங்கையில் தர மாட்டார், அதனால் நம்ம சீக்கிரம் விஜய்க்கு ஆளை பிடிக்கணும். ஏன்னா அவர் எப்போவுமே சூழ்நிலைக்கு தகுந்தபடி தான் பிடிப்பார். 91ல் ஜெயலலிதா ஆட்சி பதவிக்கு வந்த உடனேயே ஒரு விழாவில் ஜெயலலிதா காலை தொட்டு கும்பிட்டார், அந்த படத்தையே போட்டோம். ஸோ அவர் பக்கா அரசியல்வாதி, இடத்துக்கு நேரத்துக்கு தகுந்தபடி. அதனால் விஜய்க்கு எப்படி தாவலாம், விஜயிலோட எப்படி உறவு வைத்து கொள்ளலாம்ங்கிறதுக்கு காரில் வரும்போதே ப. சிதம்பரம் திட்டமிட்டு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படியே வந்தார் காரில், இதில் கூட்டத்தில் பயங்கர கூட்டம். நம்ம பையன் நம்ம திமுக ஆள் தான் தெரியும், stalin இந்த எடப்பாடி கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்ட மாதிரி இங்கே விட்டார். ஆம்புலன்ஸ் உள்ளே வந்துருச்சு கூட்டத்தில். அந்த வீடியோவை பாருங்க.
நான் பேசுறது கேக்குதா? அந்த காலத்துல
அந்த அதுக்கு கெடுக்கணும். அதுதானே ஸ்டாலினுக்கு, அதுதானே அவங்க அப்பா காலத்திலிருந்தே இதுதான் பண்ணுறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஊர்வலமோ கூட்டமோ நடந்தால் முக்கியமான வண்டிகள் வந்தால் ஆம்புலன்ஸு மற்ற வண்டிகளுக்கு பாதையை மாற்றி விடுவாங்க, டைவர்ட் பண்ணுவாங்க. அங்கே கூட்டம் நடக்குது, அங்கே ஊர்வலம் நடக்குது, வேறு வழியாக போங்கன்னு. ஏன் ஆம்புலன்ஸை மட்டும் ரூட்டு மாற்றி விடாமல் இருக்காங்க டிராஃபிக் போலீஸு? வேண்டும்னே stalin சொன்னபடி உள்ளே விடு, பிரச்சனை உருவாக்கு அப்படின்ட்டாங்க. அதனால் ஆம்புலன்ஸை விட்டாங்க. இனி அடுத்து ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு அடுத்த சனிக்கிழமையும் பாருங்கள், ஆம்புலன்ஸ் உள்ளே வரும். முதல்ல ஒரு ஆம்புலன்ஸ் விட்டு அப்படியே வெள்ளம் உள்ள ஓட்டம் பார்ப்பாங்க, அப்புறம் 2-3 ஆம்புலன்ஸை விடுவாங்க. அந்த வேலையை கருணாநிதி செய்கிற வேலையை ஸ்டாலினும் ரொம்ப அழகாக செய்து விட்டார். தொந்தரவு கொடுக்கணும்ல, அது கொடுத்துட்டார். அடுத்த தொந்தரவு என்ன கொடுத்துட்டார் தெரியுமா? மைக் ஆஃப் பண்ணி விட்டாங்க. எப்பவும் பிரேமலதா சொன்னாங்க, நாங்கள் போகிற இடத்துலலாம் கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்கன்னு. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தொந்தரவு கொடுப்பாங்க. இவருக்கு கரண்ட் ஆஃப் பண்ணலான்னு பார்த்தாங்க, அது பிரேமலதாவுக்கு பண்ணிட்டோமே, அப்போ தெரிஞ்சு போகும். மைக் ஆஃப் பண்ணது தான் பயங்கரமான சதித்திட்டம். ஏன்னா மைக்கு பேட்டரியில் ஓடுது, ஆனால் மைக்கு இங்கே வேலை செய்ய மாட்டேங்குதே. பாருங்களேன், இந்த வீடியோவை பாருங்கள். ஆக 2 தடவை மைக்கு இப்போ வேலை செய்யலை. விஜய் பேசி பேசி பார்த்தாரு, என்ன சொல்கிறாருங்கிறத கேட்க முடியல கூட்டத்தின் சத்தத்தில். அதனால் ஏதோ பேசிட்டு பேச வேண்டியதாயிடுச்சு. முழுவதுமாக தொண்டர்களுக்கு கேட்கவில்லை. அது ஒரு செய்தி. சரி, மைக் ஆஃப் பண்ணாங்கன்னா 10:30 to அந்த 12 அந்த மாதிரி தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க காவல்துறை. அந்த டைமில் தான் நீங்கள் பேசணும், 10 நிமிஷம் பேசணும். அந்த ஊர்வலம் 10:30லேருந்து 12க்குள்ளே அப்படின்னு கொடுத்தாங்க. ஆனால் இவர் இங்கேருந்து போனீங்கன்னா போகிற இடத்துலலாம் ஆரத்தி எடுக்கிறாங்க. இந்த வீடியோவை பாருங்கள்,
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தொடங்க இருக்கும் நிலையில் அதற்கான பரப்புரை வாகனம் திருச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் வழியில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் வாகனத்திற்கு வரவேற்பு அளித்து தொண்டர்கள் முழக்கத்தை எழுப்பி வருகிறார்கள்.
விக்கிரவாண்டியெல்லாம் நிறுத்தி ஆரத்தி எடுக்கிறாங்க. இது மாதிரி போகிற இடத்துலலாம் தொண்டர்கள் வந்து மரியாதை செஞ்சதுனால 10:30 to 12க்கு போக வேண்டியவர் 2:30 மணி 3 2:30 மணிக்கு போயிருக்கார்.
உடனே stalin இங்கேருந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி 12 வரை தான் பெர்மிஷன், அது இன்னுமே பேசக்கூடாதுன்னு சொல்லுன்னு இருக்கார். அப்புறம் அங்கே இருந்து போலீஸ் ஆஃபீஸருங்கெல்லாம், சார் கூட்டம் ரொம்ப ஹெவியாக இருக்குது, பேசக்கூடாதுன்னு சொன்னால் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு ஒன்று. சரி ஒரு 10 நிமிஷம் மட்டும் பேச விடுங்க, வழக்கு போடுங்க. எப்படி சார் வழக்கு போடுறது? அதாவது கூட்டத்துக்கு இடையூறு செஞ்சால், டிராஃபிக்குக்கு போக்குவரத்துக்கு இடையூறு செஞ்சாங்கன்னு கேஸ் போடு, கேஸ் போட்டால் தான் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் வழக்கு போட போகிறாங்களாம் விஜய் மேலே. ஏன்னா அவன் கொடுத்த அனுமதி கொடுத்த நேரத்தை தாண்டி வந்து போக்குவரத்துக்கு இடையூறு கொடுத்தாரு. அதை தூக்கி கிழிச்சு குப்பை தொட்டியில் போடுங்க. விஜய்க்கு தான் சொல்கிறேன். என்னென்னா இப்போ டிராஃபிக்குக்கு போக்குவரத்துக்கு இடையூறு செஞ்சான்னா தலைவா எடுத்துருவான். எதுனா கொலை கேஸா இல்லை கிட்னாப்பிங் கேஸா, அவன் ஏதோ ஒன்று போடுவான், அதை வாங்கி கிழிச்சு போடுங்க அந்த எஃப்ஐஆரை, ஒரு இதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறது விஜய்க்கு சொல்கிறோம். ஸோ இவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க, இதெல்லாம் மீறிட்டார். மீறி அப்படியே போய் ஒரு 2:30 மணிக்கு பேசினா மைக்கு வேலை செய்யலை.